ஒன்று போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹாஃப் லைஃப் டைம் இருக்குது. ஆல்கஹால் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 48 ஹவர்ஸ் உங்கள் பிளட்ல இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது சுத்தமாக வெளியே போகும். ஸோ இந்த ட்ரக்கை பொறுத்தவரை எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 45 டேஸ் வந்து ஹாஃப் லைஃப் டைம் அப்படின்றாங்க. ஸோ ஸ்ரீகாந்த் என்ன நினச்சாப்புல, நம்ம கடைசியாக போட்டு ரொம்ப நாள் இருக்குமே அதனால ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு சரின்னு சொல்லியிருக்காப்புல. பிளட் டெஸ்ட்டுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்த உடனே முடிஞ்சு போச்சு கதை, மாட்டிக்கிட்டாப்புல. ஏன்னா ஒரு பிரபலமான திரைப்பட நடிகரை போய் விசாரிக்கும் போது வெளியே அதிகம் தெரியாத யாரோ ஒரு பிரசாத் வந்து ஸ்ரீகாந்த்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லும்போது டக்குன்னு போய் போலீஸ் நடவடிக்கை எடுத்துட மாட்டாங்க. ஸோ கேஷுவலாக தான் பேசியிருப்பாங்க. அப்போ இல்லவே இல்லைன்னு இவர் சாதிச்சிருப்பார். அப்போ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒரு பிளட் டெஸ்ட் தானே எடுத்துட வேண்டியது தானேன்னு இருப்பாங்க. இவர் மண்டையாட்ட உடனே எடுத்து மாட்டிக்கிட்டாப்ல. இதே போலத்தான் இப்போ கிருஷ்ணாவை தேடிட்டு இருந்தாங்க. இப்போ கிருஷ்ணா வந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணா விசாரணைக்கு வந்து கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸாக விசாரிக்கப்படுகிறார். அவர் வந்து எனக்கு ஏற்கனவே வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம் இருக்குது, குடல்ல ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அதனால அதுக்காக நான் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேனே தவிர நான் போதை மருந்தெல்லாம் எடுத்த